Welcome to Y V Studios. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா reels reaction. அதுக்கு முன்னாடி நாலஞ்சு நாளா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஒருத்தர் வந்து இந்த வீடியோ நீங்க கண்டிப்பா பண்ணணும், இந்த வீடியோ நீங்க கண்டிப்பா பண்ணணும்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஸோ அந்த வீடியோ என்ன நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ அதுக்கு அப்புறமா நாலஞ்சு reels பார்க்க போறோம். ஸோ வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம்.
ஒன்னா உரும்புச்சுன்னா அடிவானம் இடி, தரை இறங்குச்சுன்னா ஒரே ஒரு காரணம்தான் கங்கா.
நிறைய பேர் டீ காஃபியில் வந்து டீ தான் அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க, காஃபி அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. என்ன காரணம்னே?
காப்பியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா பி அப்படின்ட்டு வருது, அதனால கொஞ்சம் அனிசியாக ஃபீல் பண்ணுவாங்க.
ம் ம்
இதே இது டீனா டீசெண்டாக இருக்கும், அப்படியே ஒரு டீ சொல்கிறா அப்படின்னு சொல்லி பழகிட்டாங்க.
அவன் என்னடா பண்றான் பின்னாடி?
அதனால டீ தான் சாப்பிடுவாங்க. அறிவு கட்ட முட்டா பள்ளியில் தான் காப்பி சாப்பிடுவாங்க.
ஆ ஒரு சில பேர் ரிச்சாக இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா கூல் காஃபி இந்த மாதிரிலாம் காஸ்ட்லியாக செலவு பண்ணி சாப்பிட்றாங்க.
அவங்கள பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்ல.
அதெல்லாம் என்ன காரணம்னே?
ஆ அவங்களுக்கு என்ன, அவங்க மூளை இருந்தால் தானே ஏதாச்சும் கோல்டு காப்பி கீல்டு காப்பின்னு குடிப்பாங்க.
நான் இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்கு. என்னோட இந்த பேட்டிய மெகா சீரியலா டெலிகாஸ்ட் பண்ணுங்க.
பின்னாடி அவன் யாருடா அவன்?
அதில் ஒன்றும் டேஸ்ட் இருக்காது, சப்புன்னு இருக்கும் பொட்டை பொறிக்க பிள்ளைகளுக்கு, பயந்தாங்குழி பிள்ளைகளுக்கு.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே.
எங்க தலைக்கு தில்ல பாத்தியா? என்னடா எல்லாம் டவுன் போறீங்க? இதுதான்டா உண்மையான பாசம். தங்கச்சிக்கா உயிரை கொடுக்க இவன் தான்டா உயிரை கொடுக்குறவன். ஆனா என்ன மத்தவனை கெடுக்குறீங்க? அப்படியே ஓரமா போய் போடுறா போடா. இவரா ஜென்ஸ் ஜட்டி இருக்கா நூறு சைஸ்.
இந்த பிரதர் வந்து நம்மளுக்கு என்ன கமெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்மளோட கடையில் ஷாப்பிங் வீடியோ போடுவோம் பார்த்தீங்களா, அதில் ஜென்ஸ் ஜட்டி இருக்கா நூறு சைஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ பெரிய குண்டிக்கு வந்து இதில் ஜட்டி வந்து எங்கள் கடையில் இல்லைங்க. ஓகேவா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்க, உங்களை அளவெடுத்து ஏதாவது கார்மெண்ட்ஸில் விட்டு நான் உங்களுக்கு தச்சு தரேன். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.
இவனை கமெண்ட் பண்றதை விட இவங்க எடுத்து ரீப்ளே பண்றதாங்க அக்கப்புறா இருக்குது. இவரும் பயப்படாம தில்ல ரீப்ளே பண்றாரு, அவனும் போட்டுக்கிட்டே இருக்கானுங்க. அன்னைக்கு இப்படிதான் எதுக்கு சொல்றது. வாங்க வாங்க நெக்ஸ்ட் வீடியோ போயிருவோம்.
ஹலோ வணக்கங்க. கமெண்ட்ஸ்ல இவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட குண்டியை காமிச்சு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னோட காமிக்கிறதை விடவும் நான் as a biology teacher அதை நான் டீச் பண்ண அப்படின்னா எல்லாருக்கும் புரியும் பார்த்தீங்கன்னா. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். சரியா?
நிக்கிறது.
அடிச்சு போடாம
தலை தலை வந்தாரு, எதுக்கு போல தெரியுமா? அது நீ என்னத்தையும் பண்ண ரேஸுக்கு போறேன்னு போயிட்டாரு போல. சிரிப்பா இருக்கு. பாவங்க, எவ்வளவுதாங்க அடிப்பீங்க, என்ன பண்றது? ஒரு ரெண்டாயிரம் கோடி விட தப்பு தான், அதுக்காக இப்படியா போட்டு சார் அடிக்கிறது?
தம்பி, யார் மென்டாரை பார்த்தல, கண்டிப்பா இந்த வாட்டி இவங்க தான் கப் அடிக்கிறாங்க. இந்த மென்டார நாலேஜ் ஆப்போசிட்ல எவன் வந்தாலும் முடியாது.
நீ சொல்ற அந்த ஆறு பேரோட கேப்டன் வந்தா
ஆறு பேரோட கேப்டன் என்னப்பா சொல்ற? இப்படி ஆறு பேருக்கு ஒரே கேப்டன்
வந்தா.
இவனுக்கு இந்த வாட்டி தவிர வேற வழியே ஒண்ணு இல்லைங்க. இப்போ தோனி ரிட்டையர்ட் ஆகி நாலஞ்சு வருஷம் இருக்குமா? சிக்ஸ் இயர்ஸ் ஆல்ரெடி ஆறு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இப்போ வந்து இந்தியா தோத்துன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப தோனி இருந்தா, இப்ப தோனி இருந்திருந்தா ஏன்டா வேலையை பார்த்துட்டு போங்களேன்டா. டூ தௌசண்ட் நல்லா இருந்தது, ஏன்டா இப்படி அவனு மேலும் மேலும் புண்பட்ட இடத்துலயே அடிக்கிறீங்களடா, டேய் பாவம்டா வரும். இருந்தாலும் டூ பாயிண்ட் வந்து அந்த நேரத்துல செம்மையா இருந்துச்சுங்க படம். வந்து சில கொஞ்சம் எப்படி சொல்றது, கண்டென்ட் வைஸ் இல்லாட்டியும் விஷுவல் வைஸ் மிரட்டி விட்டுருப்பார் சங்கர். அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கும். சரி ரைட்டு விடுங்க. அப்படி என்ன சீனை பார்த்துட்டு சூர்யாவும் சிவாவும் இப்படி ஜாலியா இருந்தாங்கன்னு தெரியல.
அடே பேயில போவான். இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. நண்பர்களே, வேற ஒண்ணு இல்ல. என்னடாச்சுன்னா ஒரு
சொல்லு, ஏன் சிரிக்கா?
எங்க அப்பா.
ஏன் சிரிக்காம சொல்லு. என்ன சிரிக்கா?
ஒரு பக்கம் ஜிவி பத்த பார்த்தா இன்னொரு பக்கம் இவனுக்கு போல ட்ரிப்பு பிளான் இருந்தாலே சிரிப்பா வருது. ஏதோ பெருசா இருந்துருவான். டேய் மச்சான் வாடா கூட போடும், இங்க இருக்கடா அமெரிக்கா மாதிரி பேசுவானுங்க. டேய் எங்கடா நடக்க போகுது? அதான் அவன் கூடயே இருக்கு. இவன் ட்ரிப்பு போடுறவனும் கேன்சல் பண்றவனும் கூடயே சுத்துவானுங்க. அப்ப எப்படி நடக்கும்? கடைசியில் நாசமா தான் போகும். ஆமாண்டா, நீ கண்டதுக்குலாம் எடுப்பீங்க. அன்னைக்கு இப்படிதான் ஆச்சு. இரநூத்தம்பது இருக்கா சந்தோஷமா இருந்து கடைசி போய் சாப்பிடலான்னு பார்த்தா இரநூத்தம்பது எடுத்துக்கானுங்க. ஏன்னு பார்த்தா சர்வீஸ் சார்ஜ் தான். என்னடா இது, அநியாயம் பண்றீங்களடா. அப்பா எதுக்கு அண்ணனுக்கு அசிப்புன்னு பேர் வச்சீங்க? அசிப்பு திருப்பி படி பீஸான்னு வரும். எனக்கு பீஸா பிடிக்கும் அதான். ஓ அப்படியா, சூப்பர்ப்பா. Okay Leo Das.
நான் தாண்டா லியோ.
ஓ தாயோ டேய், ஐயோ, ஒரு வருஷத்துல முன்னூத்தி அறுபது நாள் தான் நினைச்சபடி நடக்கல. அதுக்குன்னு அதை நினைச்சு அழுகு போக முடியும். அடுத்த வருஷம் பார்ப்போம், அதுதான் உண்மை. அடுத்த வருஷம் பார்ப்போம், அவ்வளவுதான்.
வீட்டுக்கு போக பஸ் டிக்கெட்டுக்கு பாக்கெட்ல சில்லறை கூட இல்லடா, பாக்கெட்டே இல்ல. இதை விட கொடுமை என்னடா இருக்க முடியும்? கால் நகத்துல இருந்து தலை வரைக்கும் என்ன வேணாலும் வாங்கிக்க, அவ்வளவு சம்பாதிச்சு வச்சிருக்கேன்.
ஓகே, அவ்வளோதான் வீடியோ. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோட பார்க்கலாம். So until then bye.
Thanks. Love you. Forever.